பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி ச
ஒரு கற்பூரம் எடுக்கணும்.
சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா
சுவாமியே சரணம்
சரணம் பொன்னையப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனை பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா, ஐயனே சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. லைனா ஸ்லோகன். ஐயப்போ ஐயப்போ சுவாமியே பகவான் சரணம் பகவதி சரணம் பகவதி சரணம் பகவான் சரணம் தேவன் பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் தேவி பா பகவானே பகவதியே பகவதியே பகவானே சுவாமியே.
பகவதி சரணம். பகவதி சரணம். சுவாமியே பகவதியே ஐயப்பே பகவானே தேவனே.
சரணமையப்பா.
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 ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
இந்த.